ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம், ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தந்தை பற்றி ஒரு தாய் தன் மகனுக்கு என்ன சொல்கிறார் என்பது கேளுங்கள். பொறுமைக்கு பேர் தாண்டா அப்பா, ஒரு மாற்றத்துக்கு வழிகாட்டிடா அப்பா, நீதிக்கு ஒரு உதாரண அப்பா. நீ வெற்றி பெறும்போது 10 பேருக்கு சந்தோஷமாக என் மகன் என் மகன் என்று சொல்லிக்கொண்டு, தோற்று போனால் உன்னை தோள் தட்டி நீ ஜெயிப்பா என்று, நீ வருத்தப்படாதென்று உன்னை கட்டி பிடிக்கின்ற ஒரே ஒரு நண்பன் தாண்டா அப்பா. தன்னுடைய அன்பை எப்படி காட்ட வேண்டுமோ தெரியாதவன் தாண்டா அப்பா. உனக்கு பிறப்பு மட்டுமல்ல, எதிர்காலத்தை வழிகாட்டி தாண்டா அப்பா. வெளியில் தென்படும் கோபத்துக்கு பின்னால் யாருக்கும் தெரியாத அன்பு இருக்குண்டா. அப்பா கேவலம் உன் பேருக்கு முன்பாக இருக்கும் இன்ஷியல் மட்டுமல்ல, 4 பேரில் நல்ல பேரை வாங்கி தருவாருடா. நீ ஏறும் முதல் விமானம் உன்னுடைய அப்பா தோள்தாண்டா. தந்தையினுடைய அன்புக்கு ஒரு உருவம் இருக்காதுடா, பாவம் தவிர. தந்தை தண்டித்தால் அதில் ஒரு வார்னிங் கூட இருக்குண்டா. அது வாழ்க்கையில் எத்தனையோ மேடு பள்ளங்கள் தாண்டுவதற்கு உதவுண்டா. நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பேர் மகான்களுடைய உதவிகள் இருந்தாலும் அதில் முதல் பேர் மட்டும் தந்தை மட்டும்தான். ஒரு பிள்ளைக்கு முதல் குரு, நண்பன், வழிகாட்டி அனைத்துமே தந்தை தாண்டா. அப்பா காட்டிய வழியில் வெற்றி இருக்குமோ இருக்காதோ தெரியாதானால் தோல்வி மட்டும் இருக்காதுடா. வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் கஷ்டங்களில் தந்தை தரும் உதவிக்கு மதிப்பு கூறும் மிஷன் இதுவரைக்கும் கண்டுகொள்ளவில்லையடா. தோற்று போனாலும் சரி, நீ செய்யும் பயணத்தை ஒருபோதும் நிறுத்தி விடாதென்று ஊக்க வைக்கும் முதல் குரு தந்தை தாண்டா. உனக்கு தந்தையின் மதிப்பு நீ ஒரு குழந்தைக்கு தந்தை ஆகும் வரை உனக்கு புரியாதுடா. தாய் தன்னுடைய பேச்சாற்றலில் குழந்தைகளிடம் தைரியத்தை உருவாக்குவாள். அதே தைரியத்தை அப்பா தன் கைகளில் கொடுப்பாருடா. நம்ம வாழ்க்கையில் என்னைக்குமே மறந்து விடாத மனிதர்களில் முதன்மையானவர் தாண்டா அப்பா. நீ முதல் சம்பளம் வாங்கிய நாள் உன்னை விட ஆனந்தப்படும், மகிழ்ச்சி அடையும் முதல் மனிதர் அப்பா தாண்டா. வாழ்க்கையில் நீ எப்போ தைரியத்தை இழந்தாலும் நினைவுக்கு வரும் ஒரே ஒரு மனிதன் அப்பா தாண்டா. தெரிந்து கொள்ளுங்கடா. தெரிந்து கொண்டு அப்பாவையும் அப்பா வார்த்தைகளும் மதிக்கணும்டா. மதிப்பு என்ற வார்த்தை ரொம்ப சிறுசுடா. பூஜிக்கவும் என்பதுதான் சரியான வார்த்தை. ஒவ்வொரு நாளும் கண்ணுக்கு தெரியாத அந்த தேவனுக்கு முன்பாக தந்தைக்கு வணக்கம் பண்ணுங்கடா. ஒவ்வொரு வீட்டிலும் தாய் தந்தை போட்டோ வைத்து கொள்ளுங்கடா. வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக போய்விடும்டா.
இவ்வளவு உயர்வாக தந்தையை பற்றி சொன்ன அந்த தாய் எவ்வளவு உயர்ந்த தாயோ. ஒரு தடவை அந்த தாய்க்கு வணங்குவோம். நன்றி, நன்றி, நன்றி.